Ask Real Estate, your number one property advisor. Find your new home today with us. Pollachi யில் 3 படுக்கையறை வசதியுடன் கிழக்கும் வடக்கும் கார்னர் சைட்டில் கட்டப்பட்ட புத்தம் புதிய வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். Pollachi யின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் நல்ல சக்தியோடும் சுகவாசத்தையும் தரும் வடக்கும் கிழக்கும் கார்னர் மனையிடத்தில் வீட்டை அமைத்து பெரிய போர்டிகோ கொடுத்துள்ளார்கள். கீழ்நிலை தண்ணீர் தொட்டி மற்றும் ஆழ்துளை கிணறு 500 அடியில் அமைத்து வெளிப்புற பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. கார் நிறுத்தும் போர்டிகோ அளவு 16க்கு 20. நல்ல தரமான கட்டுமானத்துடன் கட்டப்பட்ட இந்த வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate 8825594127. மேலும் நீங்கள் வாங்கும் மற்றும் விற்கும் செயல்பாடுகளை எளிமையாகவும் தெளிவாகவும் மாற்றுவோம். Pollachi யின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் சாந்தமும் பாதுகாப்பும் கொண்ட சுற்றுப்புறத்தில் 4 cent மனையிடத்தில் கட்டப்பட்ட இந்த வீட்டுக்கு ஹாலை 16க்கு 16 என்ற அளவில் அமைத்து வெள்ளை நிற கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. மேலும் டிவி யூனிட் மற்றும் பூஜா செல்ஃப் கலைநயத்துடன் தரமாக செய்து பொருத்தியுள்ளார்கள். நல்ல தரமான கட்டுமானத்துடன் கட்டப்பட்ட இந்த 3 படுக்கையறை வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate 8825594127. மேலும் நீங்கள் வாங்கும் செயல்பாடுகளை எளிமையாகவும் தெளிவாகவும் மாற்றுவோம். இரவில் கூட ஒளிமயமாக காட்சியளிக்க வடிவமைக்கப்பட்ட இந்த கிச்சன் மற்றும் டைனிங் ரூம் உங்களின் அனைத்து சமையல் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் திறந்த மற்றும் திட்டமிடப்பட்ட அமைப்புடன் 10க்கு 16 என்ற அளவில் அமைத்துள்ளார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கும் இந்த படுக்கையறையை 10க்கு 10 என்ற அளவில் அமைத்து அதற்கு 6க்கு 5 என்ற அளவில் அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. நல்ல தரமான கட்டுமானத்துடன் கட்டப்பட்ட இந்த 3 படுக்கையறை வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும். Ask real estate 8825594127. மேலும் நீங்கள் வாங்கும் செயல்பாடுகளை எளிமையாகவும் தெளிவாகவும் மாற்றுவோம். கன்னி மூலையில் அமைந்துள்ள பெட்ரூமை 10க்கு 16 என்ற அளவில் அமைத்து அதற்கு 6க்கு 5 என்ற அளவில் அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மூன்றாவது பெட்ரூமை விருந்தினர் அறையாகவோ அல்லது குழந்தைகள் அறையாகவோ பயன்படுத்தும் விதத்தில் 10க்கு 10 என்ற அளவில் அமைத்து கொடுத்துள்ளார்கள். பொள்ளாச்சியின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் சாந்தமும் பாதுகாப்பும் கொண்ட சுற்றுப்புற அமைப்பு கொண்ட இடத்தில் 4 சென்ட் பரந்த மனையிடத்தில் 1600 சதுரடி பரப்பளவில் உறுதியான கட்டுமானம், தரமான பொருட்கள் மற்றும் அழகான வடிவமைப்புடன் வடக்கு கிழக்கு கார்னர் மனையிடத்தில் சகல வசதிகளுடன் கட்டப்பட்ட இந்த புத்தம்புதிய 3 படுக்கையறை வீடு ரூபாய் 69 லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. வீட்டை நேரில் பார்க்க இன்றே அழைக்கவும். Ask real estate 8825594127. உங்கள் கனவுகளை நிதானமாக உண்மையாக்குகிறோம்.